வருண், மிக முக்கியமான தினம் இன்று.
ம்.
நம்ம ஷோ வந்து ஒரு 5 வருஷத்துக்கு மேல நடந்துகிட்டு இருக்கு. 5 வருஷமாவே நம்ம அந்த தம்பு பார்த்தீங்கன்னா ஒரு கார்ட்டூன் தான் இருக்கும்.
ம்.
இன்னைக்கு யாருக்கு விருது அப்படிங்கிறத கார்ட்டூன்ல அழகா வரைஞ்சிருப்பாங்க. அதை பார்த்துட்டு தான் நம்ம ஷோக்குள்ளேயே வருவாங்க.
அத பார்த்துட்டு தான் நம்ம மூஞ்சியே பார்க்க வருவாங்க.
ஆமா, நம்ம வந்து கார்ட்டூனிஸ்டா கொண்டாடிட்டு தான் இருக்கோம்.
ம்.
தினம் தினம் டெய்லி அவங்ககிட்ட பேசி தான் தம்பெல்லாம் வந்து வாங்கிட்டு இருக்கோம்.
ம்.
இன்னைக்கு வந்து cartoonist day, national cartoonist day. நேஷனல்னு சொன்னா கூட உலகம் முழுக்க பல்வேறு நாடுகள்ல இன்னைக்கு தான் வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. கார்ட்டூனிஸ்ட்டை கொண்டாடணும்னா என்ன பண்ணணும்?
என்ன பண்ணணும்?
நம்ம
கார்ட்டூன் வரையணும். இல்ல.
கார்ட்டூனும் வரையலாம், நம்ம ஒரு கார்ட்டூனிஸ்டையும் கூப்பிடலாம்.
ஆ.
அதுவும் எனக்கு ரொம்ப விருப்பமான, எனக்கு ரொம்பவும் பிடிச்ச, எனக்கு ரொம்பவும் வந்து என்ன நிறைய வார்த்தைகள் சொல்லலாம்.
நம்ம விகடன் வாசகர்களுக்கு எல்லாருக்குமே புடிச்ச ஒரு கார்ட்டூனிஸ்ட்.
ஆமா, தி கிரேட் ஆசிஃப் கான் அவர்களை நம்ம ஷோக்குள்ள அழைச்சிடலாமா?
ஆமா. ஆமா. அழைச்சிடலாம்.
ஓகே அண்ணா வாங்க.
வணக்கம் சிபிஎன் வருண், அழைத்ததற்கு நன்றி.
அண்ணா ஷோக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி, அழைத்ததுக்கும் நன்றிடா.
ம். நன்றிண்ணா.
ஆமா அண்ணா, கார்ட்டூன் இப்போ சமகாலத்துல இருந்து எங்களுக்கு கார்ட்டூனிஸ்ட்னாலே டக்குன்னு நீங்க தான் ஞாபகம் வருவீங்க. எல்லாருக்கும் ஒரு பிடிச்ச கார்ட்டூனிஸ்ட். வார வாரம் வியாழக்கிழமை வந்து என்ன ஆனந்த விகடனில் கார்ட்டூன் வரும்னு எதிர்பார்க்குற ஒரு பெரிய ரசிகர் வட்டமே இருக்கு.
ம்.
உங்களே பொறுத்தவரை கார்ட்டூன் என்னன்னா,
பழைய காலத்தில் இந்த லியோனார்டோ டாவின்சி, ரெம்பிராண்ட் அந்த மாதிரி பழைய ஓவியர்கள் அவங்க முழுசாக ஒரு ஓவியம் ஆயில் பெயிண்டில் வரைகிறதுக்கு முன்னாடி அது ஒரு ஸ்கெட்சாக ஒரு ரஃப்பாக ஒன்று வரைஞ்சி பார்ப்பாங்க. ஸோ இந்தந்த இடத்துல இந்தந்த எலிமெண்ட்ஸ் வரணும் அப்படிங்கிற ஒரு ரஃப் ஸ்கெட்ச், ஒரு லைன் ட்ராயிங் மாதிரி பண்ணி பார்ப்பாங்க. ஸோ அதைத்தான் வந்து மெயினாக கார்ட்டூன் அப்படின்னு சொல்லுவாங்க.
உங்கள இன்ஸ்பயர் பண்ண கார்ட்டூனிஸ்ட் யாருண்ணா?
நேஷ்னல் லெவலில் வந்து ஆர்கே லக்ஷ்மண், அப்புறம் இங்கே நம்ம விகடன்லேயே சொந்தமாக இருந்த மதன் சார், அண்ட் இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து நார்மன் ராக்வெல்ங்கிற இல்லஸ்ட்ரேட்டர் இருக்கார்.
உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச கார்ட்டூன் அது நீங்க வரைஞ்சதுல?
இந்தியா மேப் மாதிரி ஒரு பெண் ஓடி வர்ற மாதிரி இருக்கும். சமூக இடைவெளின்னு ஒரு கார்ட்டூன் இருக்கும். கொரோனா பீரியடில் வந்து இந்த மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸ் எல்லாம் நடந்து போயிட்டு இருக்கும்போது நம்ம மேலே நின்று கை தட்டிகிட்டு இருப்போம்.
அந்த மேல நின்னு கை தட்டிட்டு இருப்போம். ஆமா.
ஸோ அது வந்து சமூக இடைவெளின்னு ஒரு கார்ட்டூன். அண்டு ஜெயலலிதா, முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா இறந்தப்போ வந்து அவங்க அந்த குழிக்குள்ளே உண்மையை குழி தோண்டி புதைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் சுற்றி நின்று ஆளுக்கு ஒரு பிடி மண் போடுறாங்க.
ஒரு பிடிமண்.
ம்.
ஆமாம்,
எல்லா கார்ட்டூனுமே ரொம்ப பிடிக்கும். அண்ணன்ட்ட வந்து பர்சனலாகவே ஷேர் பண்ணிக்கிட்டு இருப்பேன். இன்னொன்று என்னன்னா, அண்ணன்ட்ட நான் பர்சனலாக கிளாஸ்லாம் போய்கிட்டு இருந்தேன்.
ஆமா.
அண்ணன் மாதிரி வரைஞ்சி ஆகணும், அண்ணன் மாதிரி இல்லை, ஏதோ
வருங்கால கார்ட்டூனிஸ்டாக இருக்கணும்.
அண்ணனுக்கு மறந்துருக்குமே.
2 வாரம் பார்த்தாரு, இவன் தேடுற மாதிரி இல்லை, ஹோம்ஒர்க்லாம் கொடுப்பாப்புல, செஞ்சுட்டுலாம் வருவேன்.
ம்ஹ்ம்.
அதனால நமக்கு அந்த இது உள்வாங்கிக்க முடியல.
ஓ! நீங்க இன்ஸ்பிரேஷன் சொன்னீங்களா? உங்கள இன்ஸ்பிரேஷனா எடுத்துக்கிட்டு வந்திருக்காரு.
ஆமாம், என்ன இன்ஸ்பிரேஷன்.
வருங்கால கார்ட்டூனிஸ்டாக இருப்பார் அவர்.
அப்படியா?
நன்றி. நான் வாயில சொன்னதே ஒரு பெரிய சந்தோஷம் தான் எனக்கு. சிறப்பு. நம்ம இம்பர்ஃபெக்ட் ஷோவுடைய தம்பை வந்து அடிக்கடி அண்ணா வரைஞ்சு கொடுப்பாரு. பெரும்பாலும் வரைகிறது வந்து பிரேம் டாவின்சி அவர் தான்.
ம்.
வெகு சில நாட்களுக்கு முன்னாடி வந்து கார்த்திகேயன் மேடி வந்து வரைஞ்சிருக்காரு.
ம்.
எல்லா கார்ட்டூனிஸ்டுக்கும் கார்ட்டூனிஸ்ட் டே வாழ்த்துக்களை சொல்லிட்டு நம்ம ஷோக்குள்ள போயிடலாம். ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. Tamil Nadu ஆளுநர் RN Ravi தமிழக அரசு மேல பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன் வச்சு பேட்டி கொடுத்திருந்தாரு.
ம்.
நிச்சயம் திமுக தரப்புல இருந்து பதிலடி கொடுக்கப்படும் எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி நேற்று அமைச்சர் தங்கம் தென்னரசு பதிலடி வந்து கொடுத்திருக்காரு.
ம். ஓகே.
ஆளுநர் சொன்ன வரிக்கு வரி எடுத்துட்டு வரிக்கு வரி வரையும் வந்து பதில் சொல்லியிருக்காரு.
ஓஹோ!
பல பக்க அறிக்கை, அதை நான் சுருக்கமா வந்து நான் வந்து கொடுக்குறேன். இங்க ஆளுநர் பணியை தவிர மற்ற எல்லா பணியும் வந்து செய்யறாரு தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi. சனாதன வகுப்படுகிறாரு, ஆரியத்துக்கு வந்து ஆலாபனை பாடுறாரு. அதே மாதிரி UPC மாணவர்களை கூட்டி வச்சுக்கிட்டு சட்டத்துக்கு புறமான விளக்கங்களை தான் அவங்களுக்கு வந்து சொல்லி கொடுக்குறாரு. அரசியலமைப்பு சட்டத்துக்கு விரோதமா தான் வந்து பேசுறாரு. ஆளுநர் பதவிக்கு அழகில்லாத அடிப்படை இல்லாத செயல்களை மட்டுமே செஞ்சுட்டு வர்றாரு.
ம்.
அதை தாண்டி ஆளுநர் பதவிக்காக தமிழ்நாட்டுக்கு வரல, பாஜக தலைவராக தான் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காருங்கிறத உணர முடியுது. கமலாலயத்துல உட்கார்ந்திருக்க வேண்டியவர் ராஜ்பவன்ல உட்கார்ந்திருக்காரு.
ம்.
இதெல்லாம் அடி.
பதிலே வரலையே.
இதுக்கப்புறம் தான் பதிலே ஆரம்பிக்குது.
ஆஹா.
நாங்க எழுதி கொடுத்ததுல உடன்பாடு இல்லைன்னா எதுக்கு சட்டசபைக்கு அவர் வரணும், வந்திருக்கவே கூடாது. எழுதி கொடுக்கறத படிக்கிறது தான் விதி, அதுதான் வந்து நடைமுறை.
ம்.
விருப்பம் இல்லைன்னா நீங்க வந்திருக்கவே கூடாது அப்படிங்கிறாரு. அதற்கு பிறகு தேசிய கீதம் வந்து இசைக்கப்படலன்னு குற்றச்சாட்டு வச்சிருந்தார்ல ஆளுநர், அதுக்கு என்ன சொல்றாருன்னா தேசபக்தி திலகம் போல பேட்டியளிக்கிறாராம்.
ஆமா.
அந்த வார்த்தை அப்படிதான் இருக்கு.
ம். ஓகே.
9/1/2023 தேசிய கீதத்தை அவமதிக்கிற வகையில அவையை விட்டு வெளியேறியது அவர்தான், இதுதான் அவரின் தேசபக்தி அப்படின்னு கேள்வி வந்து எழுப்பியிருக்காரு தங்கம்.
ம்.
அதே மாதிரி கோயம்புத்தூர் கார் வெடி விபத்தை பத்தி பேசியிருந்தாரு. கனியாமூர் அந்த பள்ளியில் நடந்த கலவரத்தை பத்தி பேசியிருந்தாரு ஆளுநர். அதுக்கு வந்து கோயம்புத்தூர்ல குண்டு வெடிச்ச உடனே உடனே நாங்க வந்து எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணிட்டோம். அது மட்டும் இல்லாம தேசிய புலனாய்வு முகமைக்கும் உடனே முதல்வர் மாற்ற உத்தரவிட்டிருந்தாரு. அதை தாண்டி இந்த கனியாமூர்ல நடந்த கலவரம் இருக்குல்ல, சில மணி நேரங்களுக்குள்ளாயே துப்பாக்கி சூடு இல்லாம நாங்க வந்து கட்டுப்படுத்தி இருக்கோம்.
ம்.
ஆளுநர் வந்து ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்கலைனாலும் தமிழ்நாடு அமைதி பூங்காதான், இது இந்த மாநிலத்தோட வளர்ச்சி தான் வந்து காட்டிக்கிட்டு இருக்கு.
ம்.
எந்த மசோதாவும் நிலுவையில் இல்லைங்கிற பொய்யான தகவலை பத்திரிகை அளிச்சிருக்காரு பாரு. பொய்யான தகவலைங்கிறத ஒரு மினிஸ்டர் வந்து கவர்னர் நோக்கி சொல்றாரு.
ம்.
அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, அவரே முதல்ல எதுவுமே இல்லைங்கிறாரு. ஆனா அதன் பின்னர் அவரே 8 மசோதாக்களை நிறுத்தி வச்சிருக்கேன்னு வந்து சொல்றாரு.
ம்.
மொத்தம் 17 மசோதாக்கள் இருக்கான் அவர்கிட்ட. ஆனா அந்த பேட்டியில என்ன சொல்லியிருந்தாரு?
ஓஹோ! ஆமா. இல்லன்ட்டாரு. அதுக்கப்புறம் அதே மாரி இந்த தமிழ்நாட்டுல உயர்கல்விலாம் சரியில்லன்னு சொல்லியிருந்தார்ல.
ஆமா,
பொன்முடியா தான் சொல்றாரு. இங்க என் முன்னாடியே ஒரு மேடையில நல்லா இருக்குன்னாரு, இப்ப மாத்தி பேசுறாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அதான் நிதியமைச்சர் மேலேயும் குற்றச்சாட்டு வச்சிருந்தாரு, பிடிஆர் மேலேயும் ஆளுநர்.
ம்.
அதுக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா தங்கம் தென்னரசு, நிதியமைச்சருக்குரியதை உண்மைக்கு புறம்பானது என்று சொல்வது சரியல்ல, முழு பூசணிக்காய இவர்தான் சோத்துல வந்து மறைக்கிறாரு. கடைசியா பஞ்ச் இப்படிதான் வந்து முடிக்கிறாரு. இவ்வளவு கேள்விகளை கேட்ட ஊடகவியலாளர் ஆன்லைன் சூதாட்ட கம்பெனி உரிமையாளர்கள் உங்களை சந்தித்தார்களா என்று ஏன் கேட்கவில்லை? அல்லது ஆளுநர் கேட்கக்கூடாது என்றாரா?
ம்.
ஆளுநர் RN ரவியை புரிந்து கொள்ள இது ஒன்றே போதும் அப்படின்னு வந்து முடிச்சிருக்காருப்பா.
ம்ஹும். ஓஹோ!
டீட்டெயிலான சும்மா அடியடின்னு அடிச்சிருக்காரு மிஸ்டர் தங்கம் தென்னரசு மிஸ்டர் ஆளுநரை நோக்கி.
ஆமா, அடிச்சிருக்காரு. இந்த பக்கம் சீமானும் கொந்தளிச்சிட்டாரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, திராவிட மாடல் காலாவதியானதுன்னு சொல்லியிருக்காரு ஆளுநர். அப்ப குஜராத் மாடல் என்ன ஆனது அப்படின்னு கேட்டிருக்காரு. நாங்க மட்டும்தான் திமுகவை திட்டுவோம், நீங்க திட்டக்கூடாதுங்கிற டோன்ல தான் அவர் சொல்லியிருக்காரு.
ஆக்சுவலி திராவிட மாடலுக்கு எதிரானவர் தான் சீமான். அவரே கொந்தளிக்க வச்சிருக்காரு ஆளுநருடைய பேட்டி.
ஆளுநர் கொந்தளிக்க வச்சிருக்காரு. அவர் என்ன சொல்றாரு, பாஜக தரப்புல இருந்தெல்லாம் நீங்க திமுகவை குறை சொல்லக்கூடாது, நீங்களும் கூட்டணி வச்சிருக்கவங்க தான், நீங்க யோக்கியம் கிடையாது, நான் மட்டும்தான் திட்டுவேன் அப்படிங்கிற மாதிரி தான் அவரோட டோன் இருக்கு.
அவர் ஏதோ ரைட்ஸ் வாங்கி வச்சிருக்காரு போல இருக்கு திமுக திட்டுறதுக்கு, நான் மட்டும் தான் அப்படின்னு சீமான்.
ஆ. ஓகே.
இதெல்லாம் அரசியல் கூட விமர்சனம் பண்றாங்கப்பா. அரசியலுக்கு அப்பாற்பட்டு சினிமா துறையில எல்லாருமே வந்து போற்றக்கூடிய ஒளிப்பதிவாளர் PC Sriram சாரும் ட்விட்டர்ல வந்து கருத்தை பதிவு பண்ணியிருக்காரு.
ம். ம்.
இந்திய வரலாற்றுல யாருமே ஆளுநர்களை சரியா பொருட்படுத்தவே கிடையாது. இதை வந்து திடீர்னு உணர்ந்த ஆளுநர் வந்து தங்களை முன்னிறுத்த முட்டாளா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
மாண்புடன் நடந்து மரியாதையை தக்க வச்சுக்கோங்க, ஜேம்ஸ் பாண்ட் போல நடந்துக்காதீங்க.
ஓஹோ!
சினிமா படையிலே அடிச்சிருக்காருப்பா.
ஆமா, அவர் ஜேம்ஸ் பாண்ட் மாதிரியே நடந்துக்காதீங்கன்னு சொல்லியிருக்காரு. இன்னொருத்தரும் அந்த தேர்தல் அரசியலுக்கு அப்பாற்பட்ட ஒருத்தரும் இதை பத்தி பேசியிருக்காரு, ஹெச்.ராஜா. அவர் தான் சொல்லிட்டாருல தேர்தல் அரசியல் இனிமே போட்டியிட மாட்டேன்ட்டு.
அவர் தேர்தல் அரசுக்கு அப்பாற்பட்டவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆளுநரோட மேல வராப்புல.
ம்.
ஆளுநர் என்ன சொன்னாப்புல, காலாவதியானதுன்னு சொன்னார்ல திராவிட மாடல், அது காலாவதியானது கூட கிடையாது, அது கற்பனையானதுங்க.
ம். ஓ, அவர் தப்பா சொல்றாருங்க ஆளுநர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி சு வெங்கடேசன் என்ன சொல்றாருன்னா, அந்த சித்த மருத்துவ பல்கலைக்கழகத்துக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து வேந்தரா இருக்காரு, இது சட்ட விதிமீறல்னு ஆளுநர் சொல்றாரு. ஆனா உத்தரப்பிரதேச முதல்வர் வந்து 2 பல்கலைக்கழகங்களுக்கு வேந்தரா இருக்காரு, இது சட்ட விதிமீறல் இல்லையா அப்படின்னு வந்து கேள்வி எழுப்பிட்டு, சித்த மருத்துவத்துல பித்து பிடிச்சதுக்கெல்லாம் மருந்து இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
மொத்தத்துல ஆளுநர் எல்லா பக்கமும் அடி வாங்கிட்டு இருக்காரு.
ஆமா.
அவருடைய நண்பர் இங்க இல்லப்பா, கர்நாடகால இருக்காரு, இல்லாட்டி சவுண்ட் கொடுத்துருப்பாப்புல அண்ணாமலை.
ஓ, அவரா?
ஆளுநர் பேட்டி கொடுத்ததுக்கு இவ்வளவு விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டுடைய முதல்வர் பதிலே சொல்லலையே.
ம். அவர் வந்து தேசிய அரசியலுக்கு போயிட்டதுனால,
உங்களில் ஒருவன்ல தான் பதில் சொல்லுவாரா?
ஆமா சொல்லுவாருன்னு நினைக்கிறேன். ஆனா இப்ப தேசிய அரசியலுக்கு போயிட்டதுனால தேசியவாத காங்கிரஸ் தலைவர் பதவியில இருந்து விலகினார்ல சரத்பவார், நீங்க உங்க முடிவை மாத்திக்கணும், நம்ம மதச்சார்பற்ற கூட்டணி வந்து 2024ல வலுவா இருக்கணும், அதனால வந்து நீங்க திரும்ப தலைவர் ஆயிடுங்க அப்படின்னு அட்வைஸ் எல்லாம் பண்ணியிருக்காரு.
அதான் தேசிய அரசியல் இருக்கனால இங்க ஃபோக்கஸ் பண்ணலன்னு நினைக்கிறேன்.
ம்.
அதே மாதிரி முதல்வர் பத்தியும் அமைச்சர்கள் பத்தியும் ஆளுநர் பத்தியும் நிறைய பேர் தரக்குறைவாக யூடியூப்ல ஃபேஸ்புக்ல வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தாங்க.
ம்.
அது தமிழ்நாடுடைய சைபர் கிரைம் வந்து யூடியூபுக்கும் ஃபேஸ்புக்கும் புகாராக கொடுத்து நீக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
ஓ!
கிட்டத்தட்ட 384 வீடியோக்களை.
ம்ஹ்ம்.
தி பாய்ஸ் பிரச்சனைக்கு வருவோம்.
ம்.
யாரு நம்ம பாய்ஸ்?
ஏடிஎம்கே பாய்ஸா? வழக்கு போட்டுட்டு இருக்காங்களே.
அதேதான், வழக்கு மேல வழக்கு போட்டு ரசிச்சிட்டு இருக்கிறது வந்து அவங்க தான்.
ம்.
நிறைய வழக்குகள் இருக்கு. இதுல நுட்பமான வழக்கு கரெக்டா நோட் பண்ணிக்கோங்க.
ஆ சொல்லுங்க.
ஜூலை 11 ஏடிஎம்கே அலுவலகத்தை வந்து தாக்கப்பட்டது.
ஓகே.
அதுல சில பொருட்களை வந்து எடுத்துட்டு போனாங்க.
ம்.
கரெக்டா?
ஆமா.
அந்த பொருட்கள் வந்து ஓபிஎஸ் ஆதரவாளர் தான் எடுத்துட்டு போனாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. அந்த சமயத்துல வந்து வானகரத்துல எடப்பாடி பழனிசாமி வந்து பொதுச் செயலாளராக பதவி ஏற்றுக்கிட்டு இருந்தாங்க அதே நேரத்துல தான்.
ம். ஓகே. ஆ.
இப்ப அந்த பொருட்கள் வந்து எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்துல வழக்கு போட்டிருந்தாரு CV Shanmugam. இது வந்து அந்த பொருட்களுக்கான வழக்கு.
ம்ஹ்ம். ஓ!
அதிமுக அலுவலகத்துல
அவர் வழக்கு போடுறாருன்னா என்ன பொருள் இருந்தது அங்க? இல்ல ஃபைல்ஸ் ஏதாவது எடுத்துட்டு போயிட்டாங்களான்னு கேட்கிறேன்.
அதுதான் எடுத்துட்டு போயிருக்கிறதெல்லாம் வழக்கு. அதுல நிறைய பொருட்கள் எடுத்துட்டு போயிட்டா அந்த பொருட்கள் எங்ககிட்டயே ஒப்படைக்கணும்னு சொல்லிட்டு CV Shanmugam சைதாப்பேட்டை நீதிமன்றத்துல வழக்கு போட்டிருந்தாரு.
ஆ சரி. ம். ஓகே.
ஓபிஎஸ் உடைய ஆதரவாளர்கள் என்ன பண்ணாங்கன்னா அந்த பொருட்கள் எல்லாம் அப்படி எடுத்து காவல்துறையிட்ட ஒப்படைச்சிட்டாங்க.
ம். ஓ!
காவல்துறை என்ன பண்ணிடுச்சுன்னா அப்படியே எடுத்துட்டு போய் சைதாப்பேட்டை நீதிமன்றத்துல கொடுத்துட்டாங்க.
ஆ.
இதை விசாரிச்ச சைதாப்பேட்டை நீதிமன்றம் உங்களுக்கு இல்லை அவருக்கும் இல்லை, ஏன்னா பொதுச் செயலாளர் வழக்கு இன்னும் தீர்ப்பு வழங்கப்படலை இல்ல, அதனால நான் தான் வச்சிருப்பேன்னு சொல்லி வச்சிருந்தாரு.
ஆ. ம். ஓகே.
அதுக்குள்ள சி சண்முகம் கோபப்பட என்ன பண்ணாருன்னா சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு வந்தாரு.
ம்.
அந்த பொருள் எங்களுக்கு தான் சொன்னோம், இது வந்து புரியாம பேசிட்டு இருக்கு சைதாப்பேட்டை நீதிமன்றம், உச்ச நீதிமன்றமே சொல்லிடுச்சுன்னு சொல்லியிருக்காரு.
ம். ஆ.
உடனே உயர்நீதிமன்றம் என்ன பண்ணிருக்குன்னா அந்த பொருட்களை எல்லாம் சி சண்முகத்துக்கு கொடுத்துருன்னு உத்தரவு போட்டிருக்காங்க.
அவங்க வாங்கி வச்சுக்கிட்டாங்களா? ஓ!
வழக்கு புரிஞ்சா?
இதுக்கு புரிஞ்சுச்சு. இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லயே இருந்திருக்கலாமே. ஓபிஎஸ் ஆட்கள் ஏன் எடுத்து போய் அங்க போய் இங்க போய் சரி குடுத்துட்டாங்க. ஆனா ஓபிஎஸ் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆமா இன்னொரு என்டர்டெயின்மெண்ட்டும் இருக்கு.
ஆனா என்டர்டைன்மெண்டா இருக்குல்ல கேக்குறதுக்கு.
என்னன்னா ஓபிஎஸ் என்ன சொல்றாருன்னா, ஓபிஎஸ்ட்ட கேள்வி கேட்டாங்க.
ம்
இந்த மாதிரி எடப்பாடி வந்து சொல்றாரு, நீங்க அதிமுகல திரும்பியும் சேர்றதுக்காக தூது விடுறாங்களே, தூது விடுறாங்க விடுறீங்களாமே அப்படின்னு வந்து கேக்குறாங்க.
ம்
அதுக்கு அவர் சொல்றாரு, அதெல்லாம் நான் தூதெல்லாம் விடல. எடப்பாடி வந்து டெய்லி ஒரு பொய் மூட்டையை அவுத்து விட்டுக்கிட்டே இருப்பாரு. இந்த அண்ட புழுகு ஆகாச புழுகுலாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிளே எடப்பாடி தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அவர் அவார்டு கொடுக்கறாரு.
அவர் அவார்டு கொடுக்குறாரு. ஆனா அதிமுகல நீங்க சேர துடிக்கிறீங்களாமன்னு கேட்டா இல்லைன்னு சொல்லியிருக்காரு. நான் தான் அதிமுக கழக ஒருங்கிணைப்பாளர்னு நினைச்சிட்டு இருக்காரு.
ஆமா, எடப்பாடி பழனிசாமி மேல இன்னொரு வழக்கு இருக்கு.
ஓபிஎஸ் போட்ட வழக்கு தானே?
அது கிடையாது, ஓபிஎஸ் ஊர்க்காரர் போட்ட வழக்கு.
ஆ.
தேனிக்காரர் மிலானி அப்படிங்கிற நபர் வந்து சேலம் நீதிமன்றத்துல 2021 தேர்தல் நடந்த சமயத்தில் எடப்பாடி பழனிசாமி சொத்து விவரங்களை பொய்யா காட்டியிருக்காரு தேர்தல் ஆணையத்துக்கு, இதை விசாரிக்கணுங்கன்னு சொல்லிட்டு சேலம் நீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருந்தாரு.
ஆ. ம்.
உடனே எடப்பாடி பழனிசாமி தரப்பு வந்து உயர்நீதிமன்றத்துக்கு வந்துட்டாங்க.
ம்.
அவர் தேனிக்காரர், அவரு எங்க தொகுதியாலே கிடையாது, அவர்லாம் வழக்கு போறதுக்கான முகாந்திரமே கிடையாது ஆமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே.
இது வந்து சேலம் குற்றப்பிரிவு போலீசார் வந்து வழக்கமே பதிஞ்சிருக்காங்க எடப்பாடி பழனிசாமி மேல.
ஓஹோ! ஆனா அவரு இதெல்லாம் நான்லாம் எங்கெங்கயோ பெரிய பெரிய வழக்கெல்லாம் பார்த்திருக்கேங்கிற மாதிரி தான் நினைச்சிருப்பாரு.
இப்போ உயர்நீதிமன்றம் விசாரிச்சுட்டு அவங்களுக்கு தான் இப்ப லீவ் இல்ல, லாங் ஹாலிடேஸ்ல போறாங்க நீதிபதிகள்.
ம். ம். ஆமா, கோடை விடுமுறை.
ஆமா, அதனால வந்து ஜூன் 6ஆம் தேதி விசாரிக்க போறாங்களா இந்த வழக்கு.
ஓஹோ!
எத்தனை வழக்கு தான் இருக்கு உங்களுக்கு கட்சிக்குள்ளார?
ஆ. ஆமா, கட்சியில 1.5 கோடி தொண்டர்களை தாண்டி வழக்குகள் போயிட போகுது.
புதுக்கோட்டை மாவட்டத்துல ஒரு சோகமான நிகழ்வு நடந்திருக்கு. திருமயத்துல வந்து 500 காளைகள் பங்கேற்கிற மஞ்சு விரட்டு நிகழ்ச்சி வந்து நடந்திருக்கு. அந்த நிகழ்ச்சியில பாதுகாப்பு பணிக்கு போன நவநீத கிருஷ்ணன் காளைகள் வந்து ஒரு முறையா திறந்து விடாம அங்கங்க திறந்து விட்டதுனால எல்லா காளைகளும் அப்படி துள்ளி குதிச்சு ஓடி இருக்கு.
ம்.
அவர் வந்து பத்திரமா மக்களை பாதுகாப்பு அப்புறப்படுத்துற பணியில ஈடுபட்டு இருந்தாரு நவநீத கிருஷ்ணன் அப்படிங்கிற காவலர்.
ம்.
அவர் மேல ஒரு காலை மோதி சம்பவ இடத்துலயே ரத்த வெள்ளத்துல வந்து பலியாயிருக்காரு. முதல்வர் வந்து அவருடைய குடும்பத்துக்கு 20 லட்ச ரூபா பணம் கொடுத்துருக்காங்க. அதை தாண்டி வந்திதா பாண்டே புதுக்கோட்டை எஸ்பி அவங்க தான் இது வந்து அந்த காவலருடைய உடலெல்லாம் தூக்கிட்டு போய் அடக்கம் பண்ணியிருக்காங்க. 30 குண்டுகளுக்கு மேல முழங்கி மரியாதையோட அடக்கம் பண்ணியிருக்காங்க.
ம். சோகமான செய்தி தான். இந்த காவல்துறை பத்தி சொன்னீங்கல்ல, நம்ம டிஜிபி சைலேந்திர பாபு இருக்கார்ல, அவர் வந்து தமிழ்நாடு காவலர்களுக்கு வந்து ஒரு உத்தரவு போட்டிருந்தாரு. இந்த கேரளா ஸ்டோரி படம் ரிலீஸ் ஆகிற எல்லா தேட்டர்லையும் பாதுகாப்பு கொடுங்க அப்படிங்கிறத சொல்லியிருந்தாரு. இன்னைக்கு எல்லா இடத்துலையுமே போலீஸ் பாதுகாப்போட தான் அந்த படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. கோவையில வந்து கூடுதலாகவே பாதுகாப்பு கொடுத்துருந்தாங்க. அங்க சில போராட்டங்களும் நடந்தது இந்த படத்துக்கு எதிராக. இது நடந்துட்டு இருக்கும் போதே வந்து மோடி வந்து அந்த படத்தை பார்க்காமயே வந்து ரிவ்யூ சொல்லியிருக்காரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, பார்த்துருப்பாரு அப்படின்றீங்க, ஆனா அந்த மாதிரி எந்த நடந்திருக்கலாம், வந்திருந்தா அதை போட்டோலாம் போடுவார்ல, அதுல எதுலையுமே போடல.
பார்த்துருப்பாருப்பா அவரு. ஸ்பெஷல் ஸ்கிரீன்னா கூட நடந்திருக்கலாம்.
ஆனா என்ன சொல்லியிருக்காருன்னா, கர்நாடகா பிரச்சாரத்துல இதை சொல்லியிருக்காரு. கேரளா ஸ்டோரிங்கிற படம் வந்து அந்த கேரளால எப்படி தீவிரவாதம் ஊடுருவுது, அங்க உள்ள சமூகத்தை எப்படி தீவிரவாதம் வந்து சீர்குலைக்குதுங்கிறது காட்டுறது தான் கேரளா ஸ்டோரி அந்த படம் வந்து அப்படின்னு அதுக்கு ஒரு சர்டிபிகேட் கொடுத்துருக்காரு. இதை காங்கிரஸ் வந்து தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க பயங்கரவாதத்துக்கு ஆதரவாக தான் நிக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் வந்து அமித்ஷா வந்து என்ன சொன்னார்னா, கர்நாடகா வந்து பிஜேபி கையில இருந்தாதான் பாதுகாப்பா இருக்கும், பக்கத்துல கேரளா இருக்கு பாத்துக்குங்க அப்படின்னு சொல்லியிருந்தார்ல. அப்பவே வந்து காங்கிரஸ்ல இருக்கவங்கலாம் பாருங்க கேரளால வந்து அப்படியா நடந்துட்டு இருக்கு, ஒரு அமைதியான தேசம் அது அப்படின்லாம் சொன்னாங்க. அதை தாண்டி வந்து அப்பவே சொன்னாங்க, இந்த கேரளா ஸ்டோரி படத்தை ஒரு அஜெண்டா பிலிமா கர்நாடகா தேர்தலை ஒட்டி தான் ரிலீஸ் பண்றாங்கன்னு அவங்க சொல்லி முடிச்சாங்க. இன்னைக்கு பார்த்தா மோடி இப்படி பேசியிருக்காரு. இதுக்கும் வந்து காங்கிரஸ்ல இருந்து எதிர்ப்பு கிளம்பியிருக்கு.
கேரளாவில தான் நிறைய படிச்ச மக்கள் இருக்காங்க இந்தியாவிலேயே. அந்த இடத்துல போய் வந்து பிரிவினையை தூண்டுறது, இந்த மாதிரி படங்கள் ரிலீஸ் பண்றது எல்லாமே சரியா, அதுவும் பிரதமர் இந்த மாதிரி படங்களை ஆதரிச்சு பேசுறது முறையான்னு சொல்லிட்டு நடுநிலை ஆளர்கள் கேள்வி எழுப்புறாங்க.
ஆமா, பிரதமர் இன்னொரு விஷயமும் சொல்லியிருந்தார்ல, எல்லாரும் வந்து ஓட்டு போட்டுட்டு ஜெய் பஜ்ரங் பலி அப்படின்னு வந்து கத்திட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு, கோஷம் எழுப்பிட்டு போங்கன்னு. இதுவுமே வந்து ஒரு பதற்றத்தை உருவாக்கும். இந்த மாதிரி ஏன் ஒரு மதச்சார்பற்ற நாடுல ஏன் ஒரு பிரதமர் வந்து இந்த மாதிரிலாம் சொல்றாருன்னு காங்கிரஸ் அங்க பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க கர்நாடகால. சரி, அப்படியே திரும்ப தமிழ்நாடுக்கு வருவோம். அந்த காவலர்கள் பத்தி பேசிட்டு இருந்தோம்ல, அவங்க வந்து அந்த திருவண்ணாமலையில ஏடிஎம் வந்து பிப்ரவரி 12ஆம் தேதி வந்து அதிகாலையில கொள்ளை அடிச்சாங்க சில வட மாநிலத்தவர்கள். அவங்க வந்து 73 லட்ச ரூபா வரையும் எடுத்துட்டு போயிட்டாங்க. அந்த தேடுதல் வேட்டைக்காக ஹரியானாக்கு நம்ம போலீஸ்லாம் போயிருந்தாங்க, தமிழ்நாடு போலீஸ். இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த ஹரியானாவும் ராஜஸ்தானை ஒட்டி உள்ள அந்த ஆரவல்லி மலைத்தொடர்கிட்ட ஒரு பாழடைஞ்ச இடத்துல வந்து துப்பாக்கியோட போய் ஆசிப் ஜாவத் அப்படிங்கிற ஒரு ஆளை வந்து கைது பண்ணியிருக்காங்க. அவர்கிட்ட இருந்து 15 லட்ச ரூபாயை பறிமுதலும் பண்ணியிருக்காங்க.
ம்.
இவர் அந்த ஏடிஎம் திருட்டுல ஒரு முக்கிய குற்றவாளி அப்படின்னு சொல்லப்படுது. மீதி ஆட்களையும் பிடிக்கிறதுக்கான வேலைகள் போயிட்டு இருக்கு.
ம். அதை பாக்குறப்ப ஒரு சினிமா காட்சி மாதிரியே இருக்கு.
ம்.
2008ஆம் ஆண்டு மகாராஷ்டிரால 4 வயது சிறுமி வந்து வன்கொடுமை செய்யப்பட்டு கொலையும் வந்து செய்யப்பட்டால் 55 வயது கொடூரம் தான் வந்து செஞ்சது.
ம்.
அதற்கு பிறகு அங்க இருக்கிற மும்பை உயர்நீதிமன்றம் தூக்கு தண்டனை விதிச்சு தீர்ப்பு கொடுத்திருந்தாங்க. அதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்துல வழக்கு போட்டிருந்தாரு. உச்சநீதிமன்றத்திலயும் அதே தீர்ப்பு தான் வந்து கொடுக்கப்பட்டிருந்தது. இப்ப கருணை மனு போட்டிருக்காரு ஜனாதிபதிக்கு.
ம்.
ஜனாதிபதி திரௌபதி முர்மு வந்து நிராகரிச்சிருக்காங்க. அது இப்ப மரண தண்டனை உறுதி.
ம்ஹும். ம்.
மரண தண்டனைக்கு எதிராக பல பேர் குரல் கொடுக்குறாங்க. பட் 4 வயது சிறுமியை வன்கொடுமை செய்தவனுக்கு அதான தண்டனை இருக்க முடியும்னு சொல்லிட்டு பொதுமக்களே நினைக்கிறாங்க.
ம். ஆமா. அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் மணிப்பூரே அந்த பத்தி எரிஞ்சிட்டு இருக்குல்ல. பழங்குடி மக்களுக்கும், பழங்குடி அல்லாத சமூகத்தை சேர்ந்த மக்களுக்கும் வந்து பெரிய சண்டை போயிட்டு இருக்காங்க. அது வந்து இப்போ ஓரளவுக்கு நாங்க கட்டுக்குள்ள கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு ராணுவ தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. காங்கிரஸ்ல இருந்து மல்லிகார்ஜுன கார்கே என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரி பாஜக வந்து இதுல அந்த பிரிவு வெறுப்பு அரசியல் அதனாலதான் இந்த பிரச்சனையே வந்ததுன்னு அவர் சொல்லியிருக்காரு.
ம்.
எல்லா எதிர்கட்சிகளுமே சேர்ந்துட்டு இது எங்க மாநிலத்தில் நடந்திருந்தா நீங்க என்ன சொல்லியிருப்பீங்க, இதுவே சட்டம் ஒழுங்கு இல்லை அது மாதிரி பேசுவீங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா நீங்க பிரதமர் மோடியும் சரி அமித்ஷாவும் சரி கர்நாடகா போய் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு மாநிலமே பத்தி எரியும் போது இதை பத்தி நீங்க பார்க்கலையான்னு கேட்டதுக்கு அப்புறம் இப்ப அமித்ஷா என்ன பண்ணியிருக்காருன்னா, இன்னைக்கு பிரச்சாரங்கள்லாம் ரத்து பண்ணிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் நான் மணிப்பூரை தான் பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முதலமைச்சருக்கெல்லாம் தொலைபேசி வாயிலா பேசிட்டு இருக்காரு. அங்க சீக்கிரம் வந்து அமைதி வரணும் அப்படிங்கறதான் எல்லாரோட கோரிக்கையுமே.
ம். ஏன்னாங்க ராணுவம் வந்து குவிக்கப்பட்டிருக்கு. இன்னொன்னு என்னன்னா யாரை பார்த்தாலும் சுடலாங்கிற உத்தரவு வந்து போட்டிருக்காங்க அங்க.
ஆமா, கலவரத்துல ஈடுபடுறவங்க எக்ஸ்ட்ரீமா போற சமயத்துல நீங்க சுடலாம் அப்படிங்கிற உத்தரவையும் வந்து பிறப்பிச்சிருக்காங்க.
ம்.
இன்னொரு பக்கம் டெல்லியில அந்த மல்யுத்த வீராங்கனைகள் வந்து பாஜக எம்பி பிரிஜ்பூஷனுக்கு எதிராக போராடிட்டு இருக்காங்க. அதுல வந்து இந்தியாவுக்காக காமன்வெல்த்லயும் சரி ஏசியன் கேம்ஸ்லயும் முதல் முறையா தங்கம் வென்ற வீராங்கனை யாருன்னா வினேஷ் போகட். அவங்க வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க, அதிர்ச்சி தர ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. பிரதமர் மோடியை வந்து டோக்கியோ ஒலிம்பிக்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் நேர்ல போய் பார்த்தாங்களாம். பார்த்தம்போது அவர்கிட்டே சொன்னாங்களாம், இந்த மாதிரி பிரிஜ்பூஷன் வந்து தொல்லை கொடுக்குறாரு அப்படின்ட்டு. அவங்க என்ன சொல்லியிருக்காரு மோடி, நான் இருக்கேம்மா நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மோடி ஃபோன் பண்ணி கண்டிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன் பிரிஜ்பூஷனை. உடனடியாக எனக்கு ஒரு ஃபோன் வந்தது, என்ன பிரதமர்கிட்டே கம்ப்ளைண்ட் பண்றியா அப்படின்னு என்னை மிரட்டினாங்க.
ம்.
அதுக்கப்புறம் அனுராக் தாக்கூர் விளையாட்டுத்துறை அமைச்சர், அவர் என்னைய கூப்பிட்டாரு, என்னோட பிரச்சனையெல்லாம் கேட்டுக்கிட்டாரு. கேட்டுட்டு நான் அங்கேருந்து வீட்டுக்கு போறதுக்குள்ளேயே அவருக்கு தகவல் போயிடுச்சு பிரிஜ்பூஷனுக்கு.
ம்.
ஃபோன் பண்ணி திரும்பியும் நீ விளையாட்டுத்துறை அமைச்சரை பாக்குறியா அப்படின்னு சொல்லி மிரட்டியிருக்காங்க. அப்புறம் தான் எனக்கு தோணுச்சு யாரையும் நம்பக்கூடாது அப்படிங்கிறது. ஏன்னா விளையாட்டுத்துறை அமைச்சர் நினைச்சு சொல்றோம், ஆனா அவருமே பிரிஜ்பூஷன் கிட்ட சொல்லிட்டாரு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு.
அவரு மட்டும் சொன்னாரு, மோடியே சொல்லியிருக்காருல்ல.
மோடி வந்து கண்டிக்கணும்னு சொல்லியிருக்காரு, ஆனா வந்து அவங்க அதை மிரட்டி இருக்காங்க பாருங்க ஃபோன் பண்ணி திரும்பியும்.
ம்.
அதுக்கப்புறம் தொடர்ச்சியா மிரட்டினதுக்கு அப்புறம் தான் நாங்க இங்க வந்து போராடிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க.
மோடி இன்னொன்னு சொல்லுவாரு, எங்கேயும் வெளியில சொல்லிடாதீங்கிறத அதை சொல்லலையாமா?
அத சொல்லல போல, சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இவ்வளவு நாள் கழிச்சு தானே சொல்றாங்க அத.
ஆமா, சத்யபால் மாலிக் கிட்ட சொன்னார்ல அவரு, எங்கேயும் வெளியே சொல்லிடாதீங்க, அவர் தான் வெளியே சொல்லிட்டு இருக்காருல்ல.
ஆமா, சொல்லியிருந்தாரு. சொல்லிட்டு இருக்காரு. அவர் இந்த கழக தலைவன் பிஜேபிக்குள்ளே இருந்துகிட்டு பிஜேபிக்கு எதிராக பேசிட்டு இருந்தார்ல. இப்ப என்ன சொல்றாரு, நான் பிஜேபிக்கு எதிராக தான் பிரச்சாரமே பண்ண போறேன் 2024ல. 2024ல கண்டிப்பா மோடி பிரதமரா இருக்க மாட்டாரு, ஒரு புது ஆள் தான் பிரதமர் ஆவாரு அப்படிங்கிற சொல்லியிருக்காரு. அவர் மோடிக்கு ஒரு இது சொல்லியிருக்காரு, எல்லாரையும் ஆன்டி இண்டியன் சொல்றீங்கல்ல, நான் ஒண்ணு சொல்றேங்கிற மாதிரி anti farmers, anti farmer, Modi வந்து ஆன்டி ஃபார்மர், அதனால அவருக்கு எதிராக நான் பேசுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ம்.
ஓகே, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் வந்து ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாடு இந்தியாவில வந்து நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
இதுக்கு முன்னாடி பாதுகாப்பு அமைச்சர்லாம் வந்து கலந்து பேசிக்கிட்டாங்க. அப்போ வந்து சீனாவுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர், இந்தியாவுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் சந்திச்சு அந்த எல்லை கிழக்கு லடாக் பிரச்சனையெல்லாம் பேசினாங்க.
ம்.
அதே மாதிரி நேத்து வந்து சீனாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் கிங் காங்குடன், அவர் பேர் கிங் காங், கிங் காங் நினைச்சிடக்கூடாது நீ, அவர் கூட வந்து நம்ம வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் வந்து அதே கிழக்கு லடாக் பிரச்சனை பத்தி எல்லாம் பேசியிருக்காங்களாம்.
ம். ஓ! கிங் காங்ல. ஓகே. ம்ஹ்ம்.
சீக்கிரம் சுகமான முடிவு ஏற்படும்லாம் சொல்றாங்க.
ஆமா.
இன்னொன்று வந்து பாகிஸ்தானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் பல ஆண்டுகள் கழிச்சு இந்தியாவுக்கு வந்திருக்காரு.
ஆமா. 2011ல வந்து இதுக்கு முன்னாடி ஒரு பாகிஸ்தான் அமைச்சர் வந்து இந்தியாவுக்கு வந்தாரு. இப்பதான் இன்னொரு பாகிஸ்தான் அமைச்சர் வந்திருக்காரு. அது வந்து இந்த பிலாவல் பூட்டோ, அவர் தான் வந்து வெளியுறவுத்துறை அமைச்சர். அவர் வந்துட்டு போயிருக்காரு. ஆனா அங்கேயும் வந்து ஒரு சுமூகமான உறவு ஏற்படும்ங்கிற மாதிரி தான் பேசியிருக்காங்க. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.
திராவிட மாடல் கொள்கை என்பது காலாவதியானது, ஆளுநர் ரவி சர்ச்சை பேச்சு.
மசோதாவை எல்லாம் காலாவதியாக்கும் நீங்க பேசலாமா?
மக்கள் கேட்கிறாங்க. தோனியுடன் லக்னோ வீரர் நவீன் உல் ஹக்.
கோலி, நான் சண்டை போட்டவனோடயா?
இந்த காவியா மாறனுக்கு ஒரு நல்லது நடக்க மாட்டேங்குது அப்படின்னு இந்த ஹைதராபாத் அணி அதை வச்சு போட்டிருக்காங்க.
எஸ்ஆர்ஹெச் நீ தோத்துக்கிட்டே இருக்குல்ல.
ஒருத்தருக்கு உள்நாட்டுல மணிப்பூர்ல நடக்கிற கலவரத்தை நிறுத்தவே வக்கல்லையா?
ஆனா அவர் நினைச்சா உக்ரைன் ரஷ்யா வாரையே நிறுத்திடுவாராம்.
யார் அவரு?
யாருன்னு தெரியலையே, யார சொல்.
கோபாலு.
இதோ வந்துட்டேன்.
விருது யாருக்குன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு.
ம்.
அலுவலகத்துல எடுத்துட்டு போன பொருட்களுக்காக ஒரு கேஸை போட்டு வின் பண்ணியிருக்காரு. ஆனா அவரு மேல ஒரு கேஸு, நீங்க வந்து சொத்து பத்திரத்தை தப்பா கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரே கேஸு, கொடநாடு கேஸு, ஏகப்பட்ட கேஸ் இருக்குப்பா.
ம். ஓகே, கேஸா இருந்துகிட்டு இருக்கு. சம்மந்தி மேல வேற ஏதோ ஒரு கேஸ் இருக்குன்னு சொல்றாங்க.
ஆமா, அதெல்லாம் படாது, 2 ஷோ போகணும், அந்த அளவுக்கு எடப்பாடி மேல கேஸ் இருக்கு.
ம்.
அதனால கணம் கோட்டார் அவர்களே, தாங்களுக்கு தெரியாத சட்டம் ஒன்றும் இல்லை, நீங்களே பார்த்து ஒரு நல்ல தீர்ப்பை கொடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
நீங்களே பார்த்து. ஆ. ஓகே, அந்த அந்த கெட்டப்ல போட போறீங்களா? நீங்களே வரைஞ்சிருவீங்களா கார்ட்டூனு?
அந்த
கத்துக்கிட்டு இருக்கீங்களா அண்ணன்ட்ட?
அண்ணன்ட்ட போன வருஷம் போனோம்ப்பா, அண்ணன் நிறைய ஹோம்ஒர்க்லாம் கொடுத்தாரு, செஞ்சுட்டு தான் வந்தேன்.
ம்.
இருந்தாலும் நேரமின்மைன்னு சொல்லக்கூடாது நம்ம, பட் ஃபேக்ட் அதுதான்.
சரி. ஓகே. அதனால ஆ.
சரி ஓகே, இப்போ வந்து பிரேம் டாவின்சி தான் நம்ம கேட்கணும்.
அவர் தான் வரையணும்ல?
பிரேம் டாவின்சி கொஞ்சம் நல்லா போட்டு விடுங்க எடப்பாடி பழனிசாமியை.
வர ஓகே.
கணம் கோட்டார் அவர்களே அவார்டு கொடுத்துட்டு விடைபெறுகிறோம்.
விருது குடுத்துட்டு
நன்றி, வணக்கம்.
நன்றி.